பொதுவாக எல்லா கதையிலையும் அல்லது நடப்பு அரசியலில் கூட ஒரு தலைவன் எப்படி இருப்பான் ஒரு தலைவன் யார் யாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல அது இப்போ நிறைய இருக்குது அணில் கொஞ்சம் கதையில நம்ம ஆரம்பித்தோம் இல்லையா அப்போ அந்த கேள்வி வந்துடுது ஏன்னா யாரா தலைவன் யார் தலைவன் யார் தலைவன் தெருவில் கூட்டத்தை போட்டு நாற்பத்தி ஒரு பேரை கொண்டுற உங்கள் தலைவனா அப்படின்னு கேட்குறாங்கல்ல பத்திரிக்கையில் இப்படி நிறைய கேள்விகள் இருக்கு இந்த கேள்விக்கு ஒரு பதில் ஒன்று இருக்குது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் மாயபுரத்தில் ஒரு கூட்டம் அந்த கூட்டம் வந்து இன்றைக்கு போல் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் ரொம்ப வசதியாக இப்போ பாருங்க இப்போ வள்ளூர் கூட்டத்திலே நம்ம கூட்டம் நடத்துகிறோம் ஆனால் இந்த வள்ளூர் கூட்டம் திறக்கும் போது முத்த முதல் இங்கிற கூட்டாமட்டாங்க அப்படிலாம் இல்லாமல் ஐம்பதுகளில் எப்படி இருந்திருக்கும் அந்த கட்சி வசூல் பண்ணி நடத்தி ஒரு கூட்டத்தை ஒருத்தர் போடுறார் மாயவரத்தில் அந்த கூட்டத்தில் அண்ணா அவர்கள் பேச போகிறார் அண்ணாவினுடைய உரையை கேட்குறதுக்காக பெருந்திருளான மக்கள் கூடுறாங்க பிரமாதமாக இருக்குது அந்த கூட்டத்தை கொஞ்சம் கொஞ்சமாக வசூல் பண்ணி ஒருத்தர் நடத்துகிறார் அவர் பேரை நான் கடைசியில் சொல்கிறேன் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நடத்தி பெரிய அளவில் வெற்றி அடையக்கூடிய அந்த கூட்டத்தை நடத்திட்டு இருக்கிறவரு அவருக்கு ஒரே ஒரு ஆசை இருக்குது என்ன ஆசை இருக்குனாக்க மேடையில் அண்ணா பக்கத்தில் உட்காரணும்னு ஒரு ஆசை ஒரு தலைவன் பக்கத்தில் உட்காரணும்னு ஒரு ஆசை இருக்கும் அதுவும் குறிப்பாக மாதிரியான ஒரு ஆளுமை பக்கத்தில் அமர்வது என்பது ஒரு பெரிய ஆசை எல்லாருக்கும் தான் செய்யும் ஆனால் என்னென்னா கூட்டம் தொடங்குறதுக்குள்ளே பழக்கம் போல் இப்போவும் நம்முடைய கூட்டங்களில் அதுவும் குறிப்பாக சட்டமன்ற உறுப்பினர் பாலாஜி அவர்கள் வந்திருக்கிறார் அண்ணன் திருமாவர்கள் மேடையிலெல்லாம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அண்ணனுக்கே சீட் இல்லாமல் நம்ம தோழர்கள் உட்காருவாங்க ஆனால் அண்ணா அண்ணா கூட்டத்தில் அப்பையும் அப்படி நடந்திருக்கு ஒரு கட்சியின் வளர்ச்சி போக்குள் அப்படி தான் இருக்கும் இல்லையா எல்லாரும் தலைவரோடு நெருக்கமாக இருக்கும்னு காட்டிங்கன்னா அந்த வசூல் பண்ணி கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணுறாரு இல்லையா அவருக்கு சீட்டு இல்லாமல் போயிடும் மற்றவங்க எல்லோரும் உட்காந்துருவாங்க கஷ்டப்பட்டு கூட்டம் நடத்தணும்னு முடிவு பண்ணி அண்ணாவை கூப்பிட்டுட்டு வந்த ஒருத்தருக்கு மேடையில் இடம் இல்லைன்னா எப்படி இருக்கும் அவருக்கு அவர் மனசு ரொம்ப உடஞ்சி போயிறார் ரொம்ப உடஞ்சி போயிடாரு யாரும் எந்திரிக்கிற மாதிரி இல்லை அவருக்கு டக்குன்னு ரொம்ப மனசு வருத்தமாக இருந்தது அண்ணா உட்காந்துருக்கும் போது அண்ணா காதுபடவே அண்ணாவே திட்டிடுறாரு இவரெல்லாம் ஒரு தலைவராக இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு நான் கூட்டம் நடத்துகிறேன் நான் பக்கத்தில் உட்காரல நான் தானே நடத்துனேன் அவர்களை கூட்டு உட்கார வைக்க வேண்டாமா இந்த இருக்கணும் எதுக்கு சொல்ல வேணாமா இப்படி பண்ணிட்டாரே அப்படின்னு சொல்கிறார் அண்ணா காதில் கொண்டு எதுவுமே சொல்லலை அந்த கூட்டத்தில் மிக சிறப்பாக ஒரு மணி நேரம் உரையாற்றார் உரையாட்டி முடித்ததற்கு பிறகு அந்த சம்பந்தப்பட்ட நபர் பேசிய வசையை அதற்கான விளக்கம் எதையுமே சொல்லல அந்த சேர்ல உட்காந்துருந்தான் இல்ல அவங்க மொத்த பேரையும் தனியா கூப்பிட்டாராம் அவரை மட்டும் விட்டுட்டு மொத்த பேரும் தனியா கூட்டிட்டு போனாராம் கூட்டிட்டு போய் அங்க ஒரு வாட்டர் டேங்க் இருக்கும் அந்த வாட்டர் டேங்க் பக்கத்துல எல்லாரையும் நிற்க வச்சுட்டு நீங்க எல்லாம் போங்கப்பான்னு சொல்லிட்டு இந்த சேர்ல இல்லை அவங்கள்ட்ட மட்டும் பேசினாராம் என்ன பேசினாரா அந்த தம்பி கேட்டது சரிதான் அவன் ஒரு முக்கியத்துவமா நான் வந்து இங்க பேசணும் அப்படின்னா இந்த பகுதியில இந்த கட்சியை தான் அவன் கூட்டம் போட்டிருக்கான் எல்லாருக்கும் சேர் போட்டு கூட்டம் நடத்துறான் தெருவில் நிக்க வைக்கல நாலு மணிக்கு நான் வருவேன்னு சொன்னா நாலு மணிக்கே என்னை கரெக்டா வர வச்சுட்டான் இப்படி வரிசையா எல்லாத்தையும் சொல்றாரு அதனால அண்ணாவை திட்டிட்டு நீ அப்படின்னு அவனை யாரும் கோச்சிக்கக்கூடாது இன்னும் குறிப்பாக நான் சொல்கிறேன் எந்த சந்தர்ப்பத்திலும் அவன் இந்த கட்சியை விட்டு வெளியே போவதற்கு எந்த சூழ்நிலையும் நீங்கள் விடக்கூடாது அவனை நீங்கள் பக்குவமாக பார்த்துக்கணும் அவன் மீது உங்கள் எல்லோரையும் விடவும் எனக்கு பாசம் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு போய்றார் அண்ணாவுக்கே பாசம் அதிகமாக ஆகக்கூடிய இடத்துக்கு அந்த அவர் மாறிடுறார் பதினஞ்சு வருஷம் அதற்கு பிறகு பதினைந்து வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் தேர்தல் முடிவு வருது மாயவரம் வெற்றி அப்படின்னு சொல்லி ஒரு பேர் வருது அந்த பேர் யாருன்னா அந்த மேடையில் இருக்கை கிடைக்காதவருடைய பெயர் தான் மாயவரத்தில் சட்டமன்ற உறுப்பினர் என்கிற வெற்றி செய்தியை சொன்ன கிட்டப்பா என்கிற பெயர் அந்த கிட்டப்பா தான் அண்ணாவா திட்டின பதினைந்து வருடமாக ஒரு தொண்டனை பார்த்து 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 அவனை பழக்கி பயிற்றுவித்து பக்குவப்படுத்தி பண்புடவனாக மாற்றி எந்த மேடையில் இருக்கை கிடைக்கவில்லையோ அவனுக்கு சட்டமன்றத்தில் இடம் வாங்கி அந்த சட்டமன்றத்தில் அவனை ஒரு சட்டமன்ற உறுப்பினராக்கக்கூடியவனாக ஒருவன் எவன் இருக்கிறானோ அவர் தான் மாபெரும் தலைவர் அதனால தான் மாபெரும் தலைவர் அண்ணா அப்படின்னு நம்ம சொல்கிறோம்